Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவல் சுண்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவல் சுண்டல் செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு வெள்ளை அவல், லேஸ் அவல் எடுத்திருக்கேங்க. அது ஒரு பாத்திரத்துக்கு நான் கொட்டிக்கிறேன். அவல் ஊறுறதுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய விட்டு ஊட்டி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடணுங்க. அவல் வந்து நல்லா ஊறிடக்கூடாது, ஊறாமல் நின்றக்கூடாது. நல்லா ஒரு பாதி அளவுக்கு ஊறினா போதுங்க. நல்லா இந்த மாதிரி கை விட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்பப்போ எடுத்து நசுக்கி விட்டு பாருங்கள். நசுக்குனா பாதியாக உடையக்கூடாதுங்க, உடையாமல் இருக்கவும் கூடாது. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா நம்ம வடிகட்டிடலாம். நல்லா சுத்தமாக தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா குழஞ்சி போயிடும். நல்லா பார்க்கவே உதிரி உதிரியாக சூப்பராக அவல் நமக்கு ஊறி கிடச்சிருச்சுங்க. நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள் பார்த்தாவே. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அவலில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். சுண்டல் நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் ரெடியாக வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அவலை சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடயே சுண்டலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அவல் சுண்டல் ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். காலையில் டிஃபனுக்கு என்ன செய்யுதுன்னு யோசிச்சிங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவாங்கங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மல்லித்தழை தூவிக்கலாங்க வாசத்துக்கு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.